முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு ரங்கசாமி அவர்கள் புதுச்சேரி மாநில மக்களை அகல பாதாளத்தில் குழி தோண்டி புதைக்க திட்டமிட்டுள்ளார். சாராய முதலாளிகளிடம் பல நூறு கோடியை லஞ்சமாக பெற்றுக்கொண்டு புதுச்சேரி முதலமைச்சரும் முன்னாள் துணைநிலை ஆளுநர் மரியாதைக்குரிய தமிழிசை மேடம் அவர்களும் இணைந்து புதுச்சேரி மாநில மக்களுக்கு மிகப்பெரிய துரோகத்தை உருவாக்கியுள்ளனர். கிட்டத்தட்ட ஆறு டிஸ்டிலரிகளை மது உற்பத்தி ஆலையை அனுமதி முதல்கட்ட அனுமதியை வழங்கியுள்ளனர். நேற்றைக்கு முந்தைய தினம் வந்து சட்டப்பேரவையிலே முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் ஆறு மது ஆலைகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்று பகிரங்கமாக அறிவித்துள்ளார். மேலும் அதனை நியாயப்படுத்தும் விதத்தில் பல நூறு கோடிகள் அரசுக்கு வருமானம் வரும், பல ஆயிரம் மக்களுக்கு வேலை கிடைக்கும் என்று ஒரு பொய்யை இந்த நேரத்தில் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய பொய்யை, அதுவும் சட்டப்பேரவை புனிதமான சட்டப்பேரவையில் அவர் வெளிப்படுத்தியுள்ளார்.
மோட்ரா மோட்ரு ஆஃப் பண்ணு.
புதுச்சேரி மாநில மக்களுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும்.
சத்தம் கேட்கும், மோட்ரு ஆஃப் பண்ண சொல்லு.
முதல்கட்ட அனுமதி என்று ஆறு டிஸ்டிலரிக்கு நீங்க அனுமதி கொடுத்ததுக்கு அரசாங்க அனுமதி பெறப்பட்டுள்ளதா? கடந்த சில மாதங்களுக்கு முன்னால் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அதற்கான கோப்புகளை நீங்க வைத்த போது அதனுடைய பிஜேபியோட சாய் சரவணன் அமைச்சர் அவர்கள் கையெழுத்திடவில்லை, அதனால் அந்த கோப்பு நிலுவையில் உள்ளது என்று செய்திகள் பரவின. அது என்ன என்று விளக்கம் அளிக்க வேண்டும். நீங்க என்ஓசி வழங்கிட்டேன்னு சொல்றீங்க, அரசாங்க அனுமதியோட என்ஓசி வழங்கிங்களா இல்ல டிபார்ட்மெண்ட்ல என்ஓசி வாங்கியிருக்கீங்களா என்று தெளிவுபடுத்த வேண்டும். புதுச்சேரியில் எல்என்டி, சுஸ்லான் கம்பெனி போன்ற பல்லாயிரம் மக்கள் வேலை செய்த பெரிய கம்பெனிகள்லாம் இன்னைக்கு வந்து முதலமைச்சர் ரங்கசாமியோட அட்மினிஸ்ட்ரேஷன் சரியில்லாத காரணத்தால பாண்டிச்சேரியை விட்டே ஓடிட்டாங்க. அப்படி பல்வேறு பெரிய கம்பெனிகள் பாண்டிச்சேரியை விட்டு ஓட விட்ட பெருமை புதுச்சேரி மாநில முதலமைச்சர் ரங்கசாமியை சாரும். அப்படிப்பட்ட முதலமைச்சர் இன்னைக்கு நீலி கண்ணீர் வடிக்கிறார். நம்ம வந்து டிஸ்டிலரி வந்தாதான் புதுச்சேரியிலிருந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும், டிஸ்டிலரி வந்தாதான் இங்க வருமானம் கிடைக்கும்ன்றது மிகப்பெரிய அவர் வந்து சாராய அவர் பணம் வாங்கின சாராய முதலாளிகளுக்கு விசுவாசமாக ஈடுபட வேண்டும் என்று மிக கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார். இதனை புதுச்சேரி மாநில மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். என்னுடைய ஒரே ஒரு கேள்வி புதுச்சேரி மாநில பாஜக பாஜகவுக்கு தான். டெல்லியில் முதலமைச்சராக இருந்தக்கூடிய ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த முதலமைச்சரை கெஜ்ரிவால் அவர்களை அரசை தூக்கி எறிவதற்கு இந்த டிஸ்டிலரி அனுமதி கொடுத்துதான் காரணம் என்று மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்த பாஜக தமிழகத்தில் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் சாராயம் டிஸ்டிலரியில் மிகப்பெரிய ஊழல் நடக்கிறது என்று தினந்தோறும் பேட்டி அளித்துக் கொண்டிருந்த பாஜக இன்றைய தினம் புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த மாதம் சட்டமன்றம் நடத்தும் போது நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள், பாஜக மற்றும் பாஜக ஆதரவு பெற்ற நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் திண்ணையில் அமர்ந்து போராட்டங்கள் நடைபெற்றன. அசம்பிளியில் வாசலில் அமர்ந்து போராட்டத்தை நடத்தினார்கள். ஆனால் தற்போது வாய்மூடி மௌனமாக இருக்கிறார்கள். இதுக்கு என்ன காரணம்? இந்த ஒரு மாத காலகட்டத்தில் என்ன நடந்தது? பாஜகவின் நிலைப்பாடு என்ன? மரியாதைக்குரிய சகோதரர் புதுச்சேரி பிஜேபியின் தலைவர் அருமை அண்ணன் எம்பி அவர்களை நான் பணிவுடன் கேட்டுக்கொள்வதால் உங்களுடைய நிலைப்பாடு என்ன? சாராய ஆலைக்கு பாஜக ஆதரவா இல்லையா என்பதை புதுச்சேரி மாநில மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இறுதியாக புதுச்சேரி முதலமைச்சருக்கு வருகின்ற காலம் அரசியல் அஸ்தமனம் காலம், அதை புதுச்சேரி மாநில மக்கள் விரைவில் எழுதுவார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.